இன்றைய வேத வசனம் சங்கீதம் 73:24. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆமேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வார்த்தையின்படி நம் தேவன் நமக்கு ஆலோசனை சொல்லும் தேவன். ஏனெனில் அவருடைய நாமம் ஆலோசனை கர்த்தா. அவருடைய ஆலோசனையின்படி நடந்தால் நாம் முடிவில் தேவனின் மகிமையை காணலாம். அன்றியும் நம் தேவன் நமக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும் என்றால், நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர் என்ற வார்த்தையின்படி நம் தேவனோடு நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இதோ இவர்கள் துன்மார்க்கர், இவர்கள் என்றும் சுகஜீவிகளாய் இருந்து ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள். நான் விருதுவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன். நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்று காரியம் அறியாத மூடனானேன். ஆனாலும் தன்னுடைய இத்தனை குறைவுகளிலும் துன்மார்க்கமாய் வாழ்கிறவன் செழித்தாலும் தான் பல்வேறு காரியங்களில் வாதிக்கப்பட்டாலும் நாம் தேவனோடு இருக்க வேண்டும். அப்பொழுதே அவர் நமக்கு ஆலோசனை சொல்லி அவருடைய மகிமையில் நம்மை சேர்த்து கொள்வார். எங்களை தம்முடைய மகிமையில் சேர்த்து கொள்ளும் எங்கள் ஆலோசனை கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.